அந்த சரித்திரத்தில் என்ன சொல்லப்படுகிறது? நந்தன் வெளியே நின்று வழிபடுகிற போது நந்தி மறைக்கிறது சிவனை தெரியாமல். நந்தனின் பார்வைக்கு தெரியாமல் சிவனை மறைக்கிறது நந்தி. அப்போது சிவன் சொன்னதாக சொல்கிறார், நந்தியை சிவன் கொஞ்சம் நகர்த்தி வைத்தார் என்று கதை அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மண்ணிலே ஒரே ஒரு மகன் கேட்டேன், என் ஆதி பெரும்பாட்டன் சிவனிடத்திலே கேட்டேன், நந்தியை தள்ளி வைத்த சிவனே நந்தா உள்ளவாடா என்று ஏன் நீ அழைக்கவில்லை என்று கேட்டேன். இவர்களுக்கு இருந்த இழிவு தீண்டாமை உனக்கும் இருந்ததா அந்த சிந்தனை என்று கேட்டேன். அந்த நந்தனை மறந்தோம், இன்று நாம் யார் என்பதை மறந்தோம். இந்த மண்ணிலே பிறந்த சகஜானந்தா என்கிற நம்முடைய தாத்தன் 1916லேயே பல பள்ளிக்கூடங்களை திறந்து பல ஆயிரம் பேர்களை படிக்க வைத்து கல்வியாளராக மாற்றிய மகத்தான மகான் சகஜானந்தர் அவர்கள். 36 ஆண்டுகள் இந்த சட்டசபையிலே உறுப்பினராக இருந்து சமூக மக்களுக்கு பணியாற்றிய மகத்தான மகன் சகஜானந்தர் அவர்கள். இந்த பேர்களெல்லாம் உங்களுக்கு ஏதோ புதிது புதிதாக தெரிகிறது.